Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா 29 டிசம்பர். இன்றைக்கி நைட்டு வந்து நாளைக்கு வந்து என் பையனோட பர்த்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து சாக்லேட்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மெட்ரோ வந்திருக்கோம். வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறமா வந்து டிஷ்யூ, கேக் வைக்கிறதுக்கு கப்பு, சாக்லேட்ஸு, அதுக்கப்புறம் 5 ஸ்டார் பெரிய பெரிய சாக்லேட்லாம் வாங்கினோம். இது வந்து அவங்க மிஸ்ஸுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் அவனுக்காக வந்து பப்ளி வாங்கியிருக்கேன் ஹேம்ராஜ் கொடுக்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கியிருக்கேன். ஸ்கூலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் மட்டும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கு. வீட்டுக்கு கொஞ்சம் பருப்பு தேவையாக இருந்துச்சு, அதுவுமே ஒரு 2-3 ஐட்டம் தான், அதுவுமே வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். மெட்ரோ வீடியோ வந்து நான் இன்னொரு தடவை ஃபுல் வீடியோ போடுறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மெட்ரோவில் வந்து கடையில் இருக்கிற ரேட்டை விட 2-3 ருபீஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அங்கே ஹோல்சேல் ரேட்டில் தான் தருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பில்லிங்க்கு தான் நின்றுட்டுருக்கோம் இப்போது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கப் கேக் வாங்கினேன். இந்த 2 கப் கேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூப்பன் கொடுத்துருந்தாங்க மெட்ரோது. அந்த கூப்பனும் மெட்ரோ கார்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பில் போட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அவ்வளோதான். நைட்டு எல்லாம் சாக்லேட்லாம் எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. காலையில் வந்து என் பையன் வந்து பூரியும் உருளைக்கிழங்கு தான் கேட்டிருந்தான். இன்றைக்கி அமாவாசை வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா 30 டிசம்பர். இது அவனுக்கு பூரியும் உருளைக்கிழங்கும் பாக்ஸில் வச்சாச்சு லன்ச் பாக்ஸுக்காக. இன்றைக்கி வந்து அவனுக்கு ஸ்கூல் இருக்குது, ஃபுல் டே ஸ்கூலு. அதனால் வந்து காலையில் கோயிலுக்கும் போக முடியல, ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு லன்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து சாக்லேட்ஸ் நான் வச்சுக்கிறேன், யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா கேட்டால் கொடுக்கறதுக்கு. அவனோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரு, அதுக்கப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு தாங்க. இது குர்த்தி மாதிரி எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பிட்றதுக்காக நான் வாங்கின மெட்ரோவில் வாங்கின 2 சாக்லேட் கப் கேக்கும் வெண்ணிலா கப் கேக்கும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நான் அவனுக்காக வச்ச ஸ்டேட்டஸ் தாங்க இது வாட்ஸ்அப்பில், அதுவுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்து டியூஷன்லலாம் சாக்லேட் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறமா ஈவினிங் வந்து நாங்கள் கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏதோ சிம்பிளாக வந்து ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் பலூன் வாங்கிட்டு சிம்பிளாக வந்து ஊதி கட்டியாச்சு. ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலங்க. சரி ஓகே, சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது கொஞ்சம் கடையில் ஐட்டம் வாங்கினோம். இந்த பலூனு, அந்த ஹாப்பி பர்த்டே கார்டெல்லாம் வாங்கினோம், அவ்வளோதான். மிச்சம்லாம் வீட்டில் இருக்கிறதே சும்மா வச்சு பண்ணியாச்சு. கேக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ ட்ரஃபிள் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம் எஃபிலேருந்து. அதை தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம்.
பாருங்கள், இந்த டிசம்பர் வந்தாலே ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் பர்த்டே டிசம்பர் 4, அதுக்கப்புறம் வந்து ஹேம்ராஜோட பர்த்டே டிசம்பர் 30, அப்புறம் நியூ இயர், இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு செலப்ரேஷன் மாதிரி தான் இருக்கும். இப்போது கேக்குமே ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கேக்கை வந்து நம்ம கேண்டில் வச்சு கட் பண்ணணும். யாருக்கும் சொல்லலைங்க, எங்கள் வீட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு சொன்னோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, என் தங்கச்சி இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. எங்கள் அண்ணனால் வர முடியல. ஸோ அதனால் வீடியோ காலில் வந்து எங்கள் அண்ணாக்கு கால் பண்ணி காட்டிகிட்டு இருந்தோம். கேக்கெல்லாம் இப்போ வந்து கேண்டில் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் குட்டீஸ் எல்லாம் இருந்ததுனால எனக்கு வந்து நான் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இப்போ கேண்டிலுமே ஏற்றியாச்சு. நீங்கள் எல்லாருமே வந்து ஹேம்ராஜுக்கு விஷ் பண்ணணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வந்து அவனோட பர்த்டேக்கு உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். இப்போது கேண்டில் வந்து ஏற்றிடலாம். ஹரிசா எப்படி பார்க்குறான் பாருங்கள், குட்டியாக குனிஞ்சு பார்க்குறான், குட்டியாக இருக்குது கேண்டில் அப்படின்ட்டு. இப்போது வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். தனிஷா, ஹேம்ராஜ், ஹரிசாய் 3 பேரையும் உட்கார வச்சு. ஹாப்பி பர்த்டேனாலே குட்டீஸ்க்கு வந்து ஒரு ஹாப்பி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போது குட்டீஸை வச்சு ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. ஹரிசாய் வந்து கேண்டில் வந்து ஊதுறான் பாருங்கள். அங்கே பாரு, கேண்டில் எவ்வளோ அழகாக ஊதியாச்சு. இப்போ வந்து கேக் கட் பண்ண போகிறாங்க. ஆமாம்மா, ஹரிசாயும் இருமா பார்க்கலாம். பாருங்கள், ஹரிசாயும் ஹேம்ராஜும் கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம்மா, ஹரிசா மேலே உட்காந்து ஆமாம்மா ஆ ஆ இருங்க இருங்க இருங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் பிளாஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக அக்கா ஹரிசா எல்லாமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹரிசா தூக்கி வச்சிருக்கான் பாருங்க. நான் வாய்ஸ் கொடுக்கும்போது எவ்வளோ பேசுகிறான் பாருங்க. அவ்வளோதாங்க. சித்தப்பு தான். அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு நைட்டு வெஜ்ஜு தாங்க. ஹோட்டலில் போய் எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஹரிசாய் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. டான்ஸு இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனோம். அதுக்கு முக்கியமான விஷயம், ஹேம்ராஜோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் கேக் ஊட்டின கிளிப்ஸுமே வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து வீடியோ எடுக்கலை. அதனால் வந்து அவன் கேக் ஊட்டுறது அதெல்லாமே வந்து ஃபோட்டோஸாக நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
லாஸ்ட்டாக அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
மம்மி அப்பா
ஆமாம்மா ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.